ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஸ்கைவாக்கர். நாங்கள் புதுசாக யூ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். மொத முதல்ல என்ன வீடியோ போடலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் ரொம் நான் ரொம்ப நாளாக அப்பா கிட்ட கேட்டிருந்த ஸ்மார்ட் வாட்சை சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்தார். சரி, அதை வச்சே ஒரு வீடியோ போடலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த ஸ்மார்ட் வாட்ச். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ள அழகான மேலே கொடுத்துருக்காங்க. ஆனால் ஃபுல்லாக இங்கிலீஷில் எழுதியிருக்கனால அதை ஓரமாக வச்சுட்டு வாட்ச் எடுத்து சார்ஜில் போட்டேன். இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் முதல்ல இருக்க ஹார்ட் பீட் மெஷர்மெண்ட்டை செக் பண்ண போகிறோம். முதல்ல என் கையில் கட்டி செக் பண்ணி பார்த்தா தொண்ணூத்தாறு ஹார்ட் பீட் காட்டுச்சு. சரி, என் தம்பிக்கு எவ்வளோ காட்டுதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். அவனுக்கு தொண்ணூறு காட்டுச்சு. இது உண்மையா இல்லை பொய்யான்னு பார்க்க என் பொம்மை கிளியோட நெஞ்சில கட்டி விட்டேன். அதுக்கு தொண்ணூற்றி ஒன்று காட்டுச்சு. அப்பதான் தெரிஞ்சுது இது ஒரு டுபாக்கூர் வாட்சுன்னு. நீங்கள் ஸ்மார்ட் வாட்ச் வாங்கணும்னா கடையிலேயே போய் செக் பண்ணி வாங்குங்க. இல்லைன்னா நீங்களும் என்ன மாதிரி ஏமாந்து போயிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவை மறுபடியும் எங்களால் போட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்கைவாக்கர்.